காய்ஸ், இதுதான் ஃபிஷ்ஷிங் போகிற ரூட்டு. ஸோ நிறைய இடம் இருக்குது. அதில் இந்த ஒரு இடமும் ஃபிஷ்ஷிங் உள்ள இடம். ஸோ இந்த இடத்துல தண்ணி நிறைய வரும்போது சூற மீன்லாம் வரும் கேட்டு. ஸோ இன்னும் நிறைய சூற மீன்லாம் இந்த இடத்த பிடிச்சிருக்கு. ஸோ எப்படி இருக்கு பாருங்கள் காய்ஸ். ஆல்ரெடி இங்கே ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கிறாளே. இந்த ஒன்று, ரெண்டு. ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்குன்னா, இன்னைக்கு எதை பற்றின லாகுனா ஃபிஷ்ஷிங் பண்ணலாம் காய்ஸ். ஸோ ஆல்ரெடி பசங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஃபிஷ்ஷிங்கு. இந்த ஏரியா பார்த்தா சூப்பராக தெரியும் உங்களுக்கு. செம்மையாக இருக்குல்ல காய்ஸ்? ஸோ இந்த ஏரியாலாம் ஃபிஷ்ஷிங் பண்ண போகிறோம். ஸோ இதான் இந்த வில்லாக்கு பின்னாடி இந்த பாறைக்கு மேலே ஏறி நின்று நம்ம ஃபிஷ்ஷிங் பண்ண போகிறோம். பட் நான் பண்ண மாட்டேன். ஸோ நம்ம டீம்ஸ் பண்ணுவாங்களே. ஸோ காய்ஸ், இங்கே வந்து சொல்ல போனால் இங்கே நிறைய சூற மீன் வரும் காய்ஸ். அப்போ நான் இப்போ போகிற வழியெல்லாம் காமிச்சு தரேன் உங்களுக்கு. கல் கரடு மாதிரி இருக்கும். ஸோ பார்த்து கவனமாக போகணும். கொஞ்சம் ஸ்லிப் ஆகினாலும் பள்ளியோட விட்டுரும், கீழே விழுந்துரும். இதான் உங்களுக்கு. ஸோ வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள் காய்ஸ். இங்கெல்லாம் நல்ல தண்ணி வரும்போது இந்த இடத்துலலாம் போகவே முடியாது. ஸோ ஃபுல்லாகவே நல்லா இருக்கும். நான் அப்படி இந்த பேக்ரவுண்ட் வியூவை காமிச்சு தரேன். எப்படி இருக்குது? நல்லா இருக்குல்ல வியூ பாயிண்ட்டு? ஸோ இது ஒரு வில்லா, ப்ரைவேட் வில்லா, ப்ரைவேட் இது, அது ப்ரைவேட் வில்லா. இது வந்து கெஸ்ட் ஹவுஸ் வரும். தெரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படியே நம்ம டேன் திறந்து பார்த்தோன்னா செமையாக இருக்குல்ல வியூ பாயிண்ட். ஸோ கைஸ், அப்புறம் அதாவது நம்ம அப்படி போய் பார்ப்போம். ஆல்ரெடி பசங்க என்னென்ன மீன் பிடிச்சிருக்கான்ட்டு சொல்லி போய் பார்ப்போம் கைஸ். ஓகே, ஸோ இந்த இடத்துல என்னால் மறக்கவே முடியாது. ஸோ அந்தளவுக்கு ஹலோ கைஸ், ஃபிஷ்ஷிங் பண்ணியிருக்கிறோம். அவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம். எக்கச்சக்கமான சூற மீன் இந்த இடத்துலேருந்து பிடிச்சிருக்கோம். நம்ப முடியாத சூர் அளவு சைஸ்லாம் இதை நாங்கள் பிடிச்சிருக்கோம் கைஸ். ஓகே, ஆல்ரெடி பசங்க 1 2 கைஸ். இப்போ என்னன்னா, இங்கே ஆல்ரெடி நம்ம பசங்க ரெண்டு பேரும் இங்கே மீன் பிடிச்சிட்டு இருந்தாலும் இந்த இடத்துல ஒன்றுமே கிடைக்கல. ஏன் கிடைக்கலன்னு வச்சா பயங்கரமான திரையிடும், பயங்கரமான காற்று. திரையிட மீன்ஸ் என்னது, திரை இந்த அலைகள் ஜாஸ்தி ப்ளஸ் காற்று ஜாஸ்தினால இந்த ஏரியாவில் நமக்கு கிடைக்கல. ஸோ அந்த ஏரியாவில் போய் மீன் பிடிக்க போவோம். ஸோ கைஸ், இந்த ஏரியாவில் வரும்போது பார்த்து படிச்சோம். ஏன்னா ஃபுல்லாக பாசியாக இருக்குது, எப்போ இருந்தாலும் வலிக்கு வரும். ஸோ அதனால் வந்து மெதுவாக அப்படி மெதுவாக சேஃபாக அப்படி நடந்து போய் காய்ஸ், இது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுமா? இந்த இடத்துல அப்படி நடந்து போகிறது வேற லெவலில். கீழே வந்துருவோமா கீழே விழ மாட்டோமாங்கிற ஒரு பயத்துலேயும் அப்படி நடந்து போவோம். ஸோ இந்த இடத்துல இன்னும் டிசம்பர் மாதம் இந்த இடத்துல வீடியோலாம் இருக்குது, அதெல்லாம் நான் இதுக்குள்ள அட்டாச் பண்ணுறேன். ஸோ இப்போ அடுத்த வர வீடியோ வர நெக்ஸ்ட் சண்டே நம்ம அப்லோட் பண்ணலாம். ஒருவேளை கிடைச்சிச்சுன்னா இந்த இடம் செம்ம சில்லாக இருக்கு. ஆக்சுவலி இந்த இடத்துல வந்து பெரிய பெரிய மீன் வந்து பயங்கரமாக அட்டாக் பண்ணும். ஏன்னா இது நடு கடல், பெரிய பெரிய மீன் அட்டாக் பண்ணும். கைஸ், இந்த ஏரியாலாம் பாருங்களேன், இந்த வில்லாலாம் பாருங்களேன், சூப்பராக இல்லை? இந்த மாதிரி ஒரு வில்லா வாங்கி இந்த இடத்துல அடி ஜம்முன்னு படுத்துக்கிட்டு இந்த வியூலாம் பார்த்தா எவ்வளோ சூப்பராக இருக்கும். வேற லெவல் ஃபீலிங் அதெல்லாம். ஸோ அப்படி நம்ம இந்த ஏரியாவில் அப்படி நடந்து போவோம் கைஸ். நீ அங்கே போயிட்டு நம்ம அடுத்த ஷூட் பண்ணலாம். ஓகே காய்ஸ், அப்புறம் ஓரளவு மேக்ஸிமம் நம்ம வந்து நம்ம டேஞ்சரான பாதையை வந்து கடந்து வந்தாச்சு காய்ஸ். ஓகே, ஸோ இனி நமக்கு அந்த அளவு டேஞ்சர் இருக்காது. ஸோ ஃப்ளாட்டான சர்ஃபேஸ் தான். ஸோ இந்த இடத்து காய்ஸ், இதெல்லாம் வீடு தெரியுமா? ஸோ முன்னாடி இந்த இடத்துல எல்லாம் நாங்கள் போயிருக்கோம். அப்படியே அந்த பக்கம் இறங்கி அப்படியே அந்த பக்கம். ஏன்னா ராத்திரி இங்கேருந்து போகவே கிட்டத்தட்ட ஒரு 7, 7:30 மணி 8 அந்த டைமுக்கு ஆயிரும். ஸோ அப்போ இந்த இடத்த யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஏன்னா இந்த இடத்த பயங்கர தண்ணி கூடிரும். ஸோ இந்த இடத்துல நடக்க முடியாது. நம்ம மெயினான ஏரியாவுக்கு நம்ம வந்துட்டோம். நம்மளோட அண்ணன் வந்து அங்கே சூண்டை போட்டு இருக்காரு, தூண்டி போட்டுட்டு இருக்கிறாரு. நம்ம போய் பார்க்கலாம் கிடைக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. காய்ஸ் வாங்க, நீங்களும் வாங்க, நம்ம போய் சேர்ந்து போய் பார்ப்போம் இருக்குதா இல்லையான்னு சொல்லி. காய்ஸ் வேற லெவல் ஃபீலிங் காய்ஸ் இந்த இடத்துல. ஆக்சுவலி இந்த இடத்துல வந்து நேராக வந்து இந்த மாதிரி ஊரில் வந்து நீங்கள் வந்து சந்திக்கணும், விசிட் பண்ணி ஆக்சுவலி ஒரு 1 வீக்காக இருந்து இந்த ஏரியா வந்து என்ஜாய் பண்ணாதான் இந்த ஏரியாவில் உள்ள ஃபீலிங் உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலி கேமராவில் எந்த அளவுக்கு நல்லா தெரியுதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. நேராக பார்க்குறது வேறு லெவல், அந்த மாதிரி ஒரு ஏரியா. அப்புறம் இந்த ஏரியா எதுக்கு ஃபேமஸ்ன்னு சொன்னால் ஸ்குவிட் இருக்குல்ல, ஸ்குவிட், அதாவது கனவா மீன், கனவா ஏரியாவில் நம்ம பசங்கள்லாம் ஆக்டோபஸ்ஸு அதெல்லாம் வந்து பிடிச்சிருக்காங்க இல்லையா, அந்த வீடியோலாம் இருக்குன்னு நினைக்கிறேன். இருந்தால் பார்த்து அட்டாச் பண்ணுறேன், இல்லாட்டி அட்டாச் பண்ணுறது தப்பாக நினைக்காங்க. அதுக்கப்புறம் பெரிய பெரிய மீனும் இங்கே வந்து பயங்கரமாக அட்டாக் பண்ணுவோம். மெயினாக இந்த ஏரியா வந்து சூடு ஜாஸ்தியாக வரும். பட் இதான் வியூ எப்படி இருக்கு பாருங்க. வியூ நல்லா இருக்கு.
மூணு சேர்ந்து ஓகே. ஒரு மெயின் திங் என்னன்னா, ஆக்சுவலி ஃபிஷிங் வரும்போது சும்மா வரக்கூடாது. ஃபிஷிங் வரதுக்கு தேவையான ஐட்டம் சிக்கன், சிக்கன் பீஸ், அதை வெட்டத்துக்கு ஒரு கத்தி, அப்புறம் இது வந்து ஓரளவு பெரிய மீன் பிடிக்கிறதுக்குள்ள லைன், அதில் ஹுக் வந்து சூப்பரான ஹுக் கைஸ், வேறு லெவலில் இருக்குது இந்த ஹுக்கு. ஹுக்கு தொட்டால் முடிஞ்ச அவ்வளோதான், கண்டிப்பாக ஃபிஷ் நம்ம வாயில் ஏறிடும். ஓகே, ஸோ அப்புறம் இங்கே ஏன்னா இங்கே வந்து கூடுதல் வந்து சின்ன சின்ன மீன் இருக்கிறதுனால பாய் வந்து சின்ன சின்ன ஹுக் வாங்கிட்டு வந்திருக்காப்புல. அப்புறம் மெயின் ஆட்டக்காரன் வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. ஓகே, நம்ம அப்படி பார்ப்போம் கைஸ். நவாஸ் பாய், எதுவும் கிடைச்சியா? ஒன்றும் கிடைக்கலையா? கொத்து இருக்கா? லைட்டாக கொத்து இருக்கா? ஸோ கொத்து இருக்காங்க கைஸ். அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு. கைஸ், அப்போ ஃபைனலாக இன்றைக்கி மீன்லாம் பிடிச்சதுல ஒன்று ரெண்டு மீன் சின்ன மீன் தான் கிடச்சிது. So back to home. எப்படி இருக்குது கிளைமேட்லாம்? செம்மையாக இருக்குல்ல. இங்கே வந்து அக்டோபஸ் பிடிக்கிறதுக்கும் ஸ்குவிட் பிடிக்கிறதுக்கும் ஆள் வந்திருக்காங்க. பின்னே ரெண்டாவது அங்கே ஒன்று ரெண்டு ஆட்கள் வராங்க. I think Philippines நினைக்கிறேன். ஸோ அவங்க ரெண்டு பேர் வராங்க. ஸோ கைஸ், அப்போ இருட்டாக போகுது. அதுக்கு மேலே நாங்கள் வீட்டுக்கு போகணும், ரூமுக்கு போகணும். Okay okay guys, see you. இனி அடுத்த நல்ல வீடியோவில் பக்கம் சந்திப்போம். ஸோ ஒன்ஸ் இந்த ஏரியாவை மட்டும் நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருக்குல்ல? செம்மையாக இருக்குல்ல? Okay, see you guys.